வணக்கம் மக்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வேளாங்கண்ணி மாதா முதல் கொடி தாங்க பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் இருபத்தி ஒம்போதாம் தேதி இந்த கொடி ஏற்றுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சென்னையிலேருந்து சோழன் எக்ஸ்பிரஸ் ஏறி மாயவரம் போய் இறங்கிட்டேன். அங்கேருந்து நாகப்பட்டினம் பஸ் பிடிச்சி வேளாங்கண்ணி வந்துட்டேன். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆனால் கூட்டம் செம்ம கூட்டம் பாருங்கள், பார்த்தாவே தெரியும் எப்படி இது பண்ணுறாங்கன்னு. கூட்டத்தில் சில பேர் குடிச்சிட்டு வேற ஒரு இம்சை பண்ணுறாங்க பாருங்கள். இந்த வீடியோ பாருங்கள்.
எங்க வந்து மாட்டின்னு இருக்கேன் நான்.
நோ நோ நீ தள்ளி போனா நோ நோ அவங்க லேடிஸ் இருக்கிறாங்க, அப்படியா போனா நோ அப்படியா போனா அக்கா நீங்கள் அப்படியே போங்க, உள்ளே போங்க.
குடிச்சிட்டு வேற இருக்காரு.
இந்த கூட்டத்தில் என்னால் வீடியோ எடுக்கவே முடியல. அங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம். எனக்கு ஹைட்டில் இது பண்ணி நான் எடுத்தேன், எப்படியா கொஞ்சம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. முதல் தேர் வருது, அதுக்கப்புறம் பின்னாடி நம்ம ஏற்றுற கொடி வருது பின்னாடி. அது அந்தளவுக்கு தெரியுதான்னு தெரியல, பின்னாடி கொடி வரும் பாருங்கள். மாதாவோட ஃபோட்டோ கூட எனக்கு சரியாக தெரியல. ஏன்னா குள்ளம், என்னால் அந்த அளவுக்கு தூக்கி எடுக்கவே முடியல. இந்த அளவு தான் என்னால் எடுக்க முடிஞ்சுது. கூட்டம் தள்ளுறாங்க, எனக்கு மயக்கமே வந்துருச்சு. அவ்வளோதான், நான் மயக்கம் போட்டு விழுந்துருவேன் அப்படின்னு நினச்சிட்டேன் நான். அந்த அளவுக்கு ஒரு வழி பண்ணிட்டாங்க, கூட்டம் நெரிசல். பாருங்க, பின்னாடியே அந்த ஏற்றுற கொடியும் எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள். என்னால் அவ்வளோதான் எடுக்க முடிஞ்சுது. மயக்கமே வந்துருச்சு. ஒரு தம்பி தான் கொஞ்சம் தள்ளி தள்ளி ரெண்டு பசங்க தான் கூப்பிட்டு வந்து இந்த ஓரத்தில் கடைக்கிட்ட விட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜூஸ் குடித்த பிறகு தான் எனக்கு மயக்கமே தெளிஞ்சுது. எனக்கு அந்த மாதிரி ஒரு கூட்டம், சின்ன பசங்கள்லேருந்து எல்லாமே மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு விழுறாங்க. மாதா கொடி ஏறுது பாருங்கள். அதுக்கு ஒரு பாட்டு ஒன்று போடுவாங்க தமிழில், அப்படி ஒரு கண்ணே கலங்கும். அந்த பாட்டு போட்டால் கா காப்பிரைட் ஆகிடும். அதனால் ச சைலண்டில் தான் நான் இது பண்ணியிருக்கேன். எவ்வளோ லாங்கில் நின்று எடுத்திருக்கேன் பாருங்கள். அவ்வளவுமே கூட்டம் கூட்டம் கூட்டம். இந்த கூட்ட நேரத்தில் போய் தயவு செஞ்சு மாட்டிக்காதீங்க. நீங்கள் போகணுன்னா முன்னாடி நாளே போயிடுங்க, என்ன மாதிரி தப்பு பண்ணாதீங்க. நான் லாஸ்ட்டாக அஞ்சு மணிக்கு அஞ்சு அஞ்சரைக்கு தான் நான் போய் சேர்ந்தேன். அதனால தான் என்னை இவ்வளோ கூட்டத்தில் போய் மாட்டிக்கிட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டேன் நான். ஆனால் முதல் கொடி அவ்வளோ நல்லா இருக்குது. நான் இடையில இருக்க கொடி தான் நான் போயிருக்கேன் வருஷம் வருஷம். ஆனால் இந்த முதல் கொடி ரொம்பவே நல்லா இருக்குது.
அந்த கொடி ஏறி முடிக்கவும் அங்கே லைட்டு போடுவாங்க பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நம்ம ஃபோனில் எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் நேரில் பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு இதுவாக இருக்குது. ஆனால் நேரில் போய் பாருங்கள். போகிறவங்க முன்னாடியே போயிடுங்க, லாஸ்ட் டைமில் போகாதீங்க, கூட்டத்தில் மாட்டிப்பீங்க. அப்படியே கலர் கலர் பட்டாசு வெடித்து பலூன் விட்டு அவ்வளோ சூப்பராக இருந்தது. கூட்டம் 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 அலை மோதுது. நான் இது முடிஞ்சு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு நான் உக்காந்துட்டேன். அந்த கடைக்கிட்டே ஓரமாக உக்காந்துட்டேன் நான். ஒன் ஹவர் கழிச்சு தான் நான் கிளம்புனேன். நான் இந்த கூட்டத்தில் போனால் மறுபடியும் நெசுங்கிடுவோம்னு சொல்லிட்டு பஸ்ஸும் கிடைக்காது நமக்கு. அதனால் வெயிட் பண்ணி நான் கொஞ்சம் லேட்டாக தான் போனேன். ஏன்னா நான் வந்த நேரம் லேட்டாக ஆனதுனால நான் சாமி நான் மாதாவையும் போய் பார்க்கல. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து கூட்டம்லாம் குறைஞ்ச பிறகு போய் நான் மாதாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்தேன். இங்கே பாருங்கள், மாதாவை பார்க்கவும் எவ்வளோ கூட்டம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் நான் எடுத்தேன். நான் அந்த கொடி மரத்தாண்ட பாருங்கள், எல்லாருமே அவங்க போட்டிருந்த அந்த மாலை டவல் எல்லாமே அந்த கொடி மரத்தாண்டியே போடுறாங்க. பாவம் அந்த ஆளுங்களும் எடுத்து எடுத்து கீழே போடுறாங்க, போடாதீங்க போடாதீங்கன்றாங்க. அந்த முட்டி போட்டு போவாங்கள்ல மணல் மாதா, அங்கே கூட்டத்தை பாருங்கள். எனக்கு ஏற்கனவே ரொம்ப டயர்டில் இருக்கேன், எனக்கு இதில் போயிட்டு நான் வர முடியாதுன்ட்டு நான் போகல. பாருங்கள் கூட்டம் இங்கே லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நாங்கள் மேலேருந்து மட்டும் எடுத்தோம். கூட்டம் கூட்டம் செம்ம கூட்டம். இன்னுமே கூட்டம் குறையில. எல்லாம் தங்கி போகிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம இந்த கூட்டத்தில் போனால் என்ன ஒன்று, பஸ்ஸு கிடைக்கிறது கஷ்டம், கூட்டத்தில் சாப்பாடு சரியாக நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. இது எல்லாமே தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எனக்கு அந்த கூட்டத்தில் தண்ணி இருட்டுறப்ப ஐயோ மாதா நான் தனியாக வந்திருக்கேன், என்னை காப்பாற்றுங்க, என்னை மயக்கம் போட்டு வந்தேன்னா நான் அவ்வளோதான்னு அவ்வளோ வேணும் நான். ஆனால் அதுக்கேற்ற மாதிரியே ரெண்டு பசங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணானுங்க. இல்லைன்னா நான் அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துட்டுருப்பேன். கொஞ்சம் விசிறுனானுங்க. தண்ணி பேக்கில் இருக்க தண்ணியை எடுக்க முடியல. அந்த தண்ணி எடுத்து கொடுத்து முதல்ல தண்ணி கொஞ்சம் குடித்தோன்னே கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் போய் என்னை கொஞ்சம் கடையாண்ட உட்கார வச்சானுங்க. அவ்வளோ கூட்டத்தில் வந்தது பெரிய விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய.